திரை உலகமே எதிர்பார்க்காத ஒன்றை செஞ்சிருக்காங்க நம்ம நடிகை நயன்தாரா. அப்படி என்ன செஞ்சாங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா? நடிகை நயன்தாரா அதிமுக சம்பந்தப்பட்ட விழா ஒன்றில் கலந்துக்கிட்டு அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்காங்க. இதனால் நடிகை நயன்தாரா அதிமுக சேரப்போவதாகவும் பேசிக்கிறாங்க. பல வருஷங்களா தமிழ் சினிமாவின் உச்சத்தில் இருக்கும் நடிகை நயன்தாராவுக்கு தமிழகத்தில் இருக்கும் இந்த ரசிகர் பட்டாளத்தை பார்த்து அரசியல் கட்சிகளை மிரண்டுட்டாங்க. இதனால் பல கட்சிகள் அவரை தங்கள் கட்சியில் சேர்க்க முயற்சி செய்தாங்க. ஆனா நயன்தாரா அவற்றை தவிர்த்தே வந்தாங்க. பொதுவாக நடிகை நயன்தாரா தான் நடித்த படம் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளுக்கே வரமாட்டாங்க. அப்படிப்பட்ட நயன்தாராவை அம்மா சம்பந்தப்பட்ட விழாவில் பங்கேற்றாங்க. இதுதாங்க பயங்கர ஆச்சரியமாவே இருக்கு. சென்னையில அம்மா ஸ்போர்ட்ஸ் ஃபவுண்டேஷன் என்ற அமைப்பு அம்மா அவார்ட்ஸ் என்ற விருதை முதல்வர் ஜெயலலிதா பெயரில் வழங்கியிருக்காங்க. இந்த விழாவுக்கு வந்து வீரர்களுக்கு விருதை வழங்கியவர் நம்ம நயன்தாரா தாங்க. வழி எங்கும் அதிமுக கொடி தோரணங்கள் கட்டப்பட்டு அதிமுக கொடி பறக்கும் கார்கள் புடைசூழ வந்து இறங்கிய நயன்தாரா அதிமுகவில் இணைவார் என பேசிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு.
சினிமா செய்திகளுக்கு Galatta Thamizhan சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.